வணக்கம் அனைவருக்கும். உலக மொழிகளிலே உயர்ந்த, சிறந்த, ஒப்பற்ற ஒரு மொழிதான் தமிழ்மொழி. தமிழ்மொழிக்கு நிகரான ஒரு மொழியை உலகத்தில் உங்களால் காட்ட முடியுமா? தமிழ் மொழியை இன்று வரை உலகத்திலுள்ள பல்லாயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் சோதித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆராய்ச்சியாளர்கள் அறிந்து கொள்ள முற்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் எப்படி சென்றாலும் அவர்களுக்கு கிடைப்பது தமிழ்தான் என்னும் உண்மையை தவிர வேறு எந்த உண்மையும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால்தான் நமது பிரதமர் மோடி அவர்கள் கூட இந்த உண்மையை நம் இந்திய மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக மன் கி பாத் என்ற நிகழ்ச்சியிலே இந்த உண்மையை உலகிற்கே எடுத்து கூறினார். உலகம் முழுமைக்கும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் பெருமையுடன் எடுத்துச் சொல்லுகின்றார் என்றால் அதனுடைய உண்மையை உலகம் அறிந்து கொள்ள ஆசைப்படுமா, ஆசைப்படாதா? என் அன்பு தமிழ் மக்களே, தமிழ் இன மக்களே, தமிழை நீங்கள் உங்களுடைய தாய்மொழியாக கொண்டது உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஓர் அற்புத பாக்கியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த தமிழனாக பிறந்தவன் நிச்சயமாக தமிழை தெளிவாக நிறைந்த நிறைந்த மனதுடன், மிகுந்த சந்தோஷத்துடன், அமைதியுடன் கற்று தேர வேண்டும் என்பதுதான் என்னால் உங்களுக்கு சொல்லப்படும் ஒரு அறிவுரையாக நான் கருதுகின்றேன். இதை விடவும் ஒரு மேலான அறிவுரையை நான் உங்களுக்கு கூற வேண்டியது இல்லை. தமிழிலே கூறியிருக்கின்ற அறிவுரைகள், தமிழிலே கூறியிருக்கின்ற சரித்திரங்கள், தமிழிலே கூறியிருக்கின்ற விஞ்ஞான உண்மைகள் அனைத்து அறிவியல் முன்னோடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழன் முன்னேறி இருந்தான் என்பதையும், தமிழன்தான் முன்னேறி இருக்கின்றான் என்பதையும், தமிழுக்கு நிகரான ஒரு மொழி உலகில் இல்லை என்று கூறுவதன் முக்கிய காரணமே தமிழ் மொழிதான் உலகத்தில் முதல் முதல் தோன்றியது என்பது தெல்லெனத் தெரிகின்றது. நான் தமிழன் என்பதனால் இதனை சொல்லவில்லை. நான் தமிழை உயர்வாக பேசுகிறேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னிடம் இருக்கக்கூடிய வைரம் விலை உயர்ந்த வைரம்.
கிடைக்கக்கூட முற்றில கிடைக்க முடியாத வைரம். இந்த ஒரு வைரத்துக்கு இணையாக எந்த ஒரு வைரமும் இனி வர முடியாது, வருவதற்கான வழியுமில்லை இறைவன் நினைத்தாலொழிய. இருப்பினும் பழமைமிக்க மொழி என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் மொழியை நிறைய கற்றுக்கொள்ள ஆசைப்படுங்கள். இறைவன் உதவியால், இறைவன் செய்த ஒரு நற்பாக்கியமாக தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு அரும்பாக்கியம் என்னவென்றால், முப்பது எழுத்துக்கள் தான் தமிழ், அதையும் இருபத்தோரு எழுத்திலே முடித்துவிட முடியும் என்பதுதான் இன்றைய நிலை. இருபத்தி ஓர் எழுத்துக்கள் மட்டுமே இருந்தால் போதும். அந்த இருபத்தோரு எழுத்துக்களை முப்பது எழுத்துக்களாக்கி, அந்த முப்பது எழுத்துடன் ஒரே எழுத்து ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுத எழுத்தையும் சேர்த்து முப்பத்தி ஓரு எழுத்துக்கள் மட்டும் இருந்தாலே போதும், தமிழை முழுமையாக தெளிவாக எந்த வகையிலும் குறைவின்றி, உச்சரிப்பு கோளாறின்றி, தட்டு தடுமாற்றம் இல்லாமல் ஒன்றாம் வகுப்பு குழந்தை நிச்சயமாக இரண்டாம் வகுப்பு செல்வதற்கு முன்னே ஒன்றாம் வகுப்பிலேயே முழுமையாக தமிழை படிக்கும், முழுமையாக தமிழை எழுதும், முழுமையாக தமிழை பேசும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாரும் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சோதித்து பாருங்கள். நான் பலரிடம் சோதித்த பின்னரே இதை கூறுகின்றேன். இந்த சோதனை நிச்சயமாக வெற்றி பெற்றது என்றே கூறுகின்றேன். இது வெற்றிக்கானதுதான். தமிழக மக்கள் யாரேனும் உண்டா? நூறு விஞ்ஞானிகள் என்று சொல்லக்கூடிய பேராசிரியர்களை நான் கூப்பிடுகின்றேன், அழைக்கின்றேன். அன்புமிக்க பேராசிரியர்களே, நூறு பேர் அல்ல, ஆயிரம் பேர் வேண்டுமானாலும் சேர்ந்து இதை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக சொல்லுவீர்கள், இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வழிதான் இந்த மொழியினுடைய எளிமையை கற்றுக்கொள்வதற்கு. இறைவன் படைக்கும் பொழுதே, நமக்கு கொடுக்கும் பொழுதே இப்படித்தான் கொடுத்திருப்பான் என்பதையும் நாம் நம்மளது அறியாத்தனத்தினால் நாம் எழுத்துக்களை அதிகமாக்கி கொண்டு விட்டோம். எழுத்துக்களை அதிகமாக்கி அதிகமாக்கியதால் சிறுவர்கள் கற்றுக்கொள்ள மிகவும் சிரமப்படுகின்றார்கள். நாமே சிரம சிரமப்பட்டோம், இப்பொழுதும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பல உயர் படிப்புகளை படித்தவர்களும் இலக்கணம் படித்தவர்களும் இலக்கியம் படித்தவர்களாலும் கூட இந்த ஒன்றை நினைத்து பார்த்தால் இவ்வளவு எழுத்துக்களா, இவ்வளவு எளிமையா என்று நினைத்துவிட்டால் நிச்சயமாக ஒன்றாம் வகுப்பு படித்து முடித்து இரண்டாம் வகுப்பினருடைய அறிவு வளர்ச்சி அதிகமாகி மூன்றாம் வகுப்பு செல்லும் பொழுது நிச்சயமாக மூன்றாம் வகுப்பு செல்லும் பொழுது கவி கவிகளை எழுதவும் கட்டுரைகளை எழுதவும் நிச்சயமாக அவர்கள் கற்றுக்கொண்டு விடுவார்கள். கவி பாட கற்றுக்கொண்டு விடுவார்கள். மூன்று வருடங்களிலே முதல் வகுப்பிலே எட்டு வயது குழந்தை நிச்சயமாக தமிழிலே கவிதை இயற்றிவிடும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டால், கவி இயற்றும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டால், பாடல்கள் எழுதும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டால், அதைவிட உயர்வான மொழி ஏதாவது இருக்க முடியுமா? சிந்தித்து பாருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, தமிழ் சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நீங்கள் இந்த தமிழை பற்றி பார்க்க வேண்டுமென்றால் தயவு செய்து இந்த புத்தகத்திலே நான் எளிமையாக எழுதியிருக்கின்றேன். இதில் இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனல், இந்த யூடியூப் சேனலை புதுமை தமிழ் என்னும் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பாருங்கள். இது நான் எளிமையாக்க வே இருக்க வேண்டும் என்பதற்காக த எழுதிய புத்தகம்தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் உங்களுக்கு வேண்டுமென்றால் எனக்கு நீங்கள் எழுதுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கின்றேன். இது முதல் முதலாக நான் எழுதிய புத்தகம் வரி வடிவில் தமிழ் புதுமை. இப்பொழுது நான் உங்களிடம் காட்டக்கூடிய இந்த புத்தகம் பார்த்து கொள்ளுங்கள். இது என்னுடைய இரண்டாவது புத்தகம். எளிமையாக குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக, எளிதில் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, குழந்தைகள் படிப்பது ரொம்ப எளிதாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகத்தில் உள்ள நான் சொல்லிய வழியை பின்பற்றினால் உங்கள் குழந்தையிடம் நீங்கள் கற்றுக் கொடுத்து பாருங்கள். ஒரு வாரம் மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுப்பாருங்கள். அரை மணி நேரத்திலே நான் படித்தேன் என்று சொல்லுகின்ற அந்த பெருமையை அடைந்தது தான் இந்த தமிழ். ஒரு நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை எவ்வளவு நேரத்திலே நீ எவ்வளவு நாட்களிலே நீ இதை கற்றுக்கொண்டாய் என்று கேட்டதற்கு அரை இருபது நிமிடத்திலே நான் கற்றுக்கொண்டேன், இருபது நிமிடம்தான் எனக்கு என்று சொன்னது. அதை போல எத்தனை அம்மா எழுதி வார்த்தைகள் எழுதியிருக்கின்றாய் என்று கேட்டபொழுது நூற்றி பதினைந்து வார்த்தைகள் எழுதியிருக்கின்றேன் என்று கூறியது. இது உண்மை. அதனுடைய வீடியோ வேண்டுமென்றால் நான் உங்களுக்கு விரைவில் அதை நான் போடுகின்றேன். அந்த வீடியோ என்னுடைய கையில் இருக்கின்றது. இன்னும் சிறு பிள்ளைகள் மிக மிக எளிமையாக இருக்கின்றது, மிக மிக ஈஸியாக இருக்கின்றது. மிகவும் நான் வேகமாக கற்றுக்கொண்டு விட்டேன், அரை மணி நேரத்தில் கற்றுக்கொண்டு விட்டேன், ஒரு மணி நேரத்திலே கற்றுக்கொண்டு விட்டேன். நான் எழுதவும் படிக்கவும் எனக்கு மிகவும் நன்றாக இருக்கின்றது என்று கூறக்கூடிய உண்மைகளை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் எல்லோ வீடியோக்களையும் நான் அனுப்புவதிலே போடுவதற்கு என்னுடைய இந்த யூடியூப் சேனலிலே போடுவதற்கு தயாராகவே இருக்கின்றேன். விரைவில் அவைகளை யூடியூப் சேனலிலே போடுகின்றேன். இருப்பினும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், இது எளிதா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த புத்தகத்தை உங்களிடம் காண்பித்தேன். இந்த எழுத்துக்களை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் பல பாடங்கள் நடத்தி நடத்தியுள்ளேன். அந்த பாடங்களை நீங்கள் பாருங்கள். யூடியூப் சேனலிலே புதுமை தமிழ் என்னும் இந்த யூடியூப் சேனலிலே நீங்கள் பார்த்து தமிழக மக்களாகிய நீங்கள் உலகெங்கும் உள்ள மக்களுக்கு, உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழின மக்களுக்கு இதை எடுத்துச் சொல்லுங்கள். சென்ற மாதம் நான் சென்னையிலே வைக்கக்கூடிய ஒரு அயலக கண்காட்சியிலே, அயல அயலக தமிழர்கள் கூடிய அந்த கண்காட்சியிலே இந்த பாடத்தை நான் இந்த தமிழை காண்பித்தேன். நிறைய மக்கள் இதை எங்கள் நாட்டிற்கு வேண்டும், எங்கள் குழந்தைகளுக்கு வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்கள். மலேசிய மக்கள், அதற்கு அதிகமான மலேசிய மக்கள் இதை விரும்பினார்கள். அவசியமாக எங்களுக்கு தேவை என்று அவர்களிலிருந்து இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், சில மந்திரி, சில அரசாங்கத்தில் அரசாங்க அரசியல் தலைவர்கள் சிலர் என்னிடம் வந்து நேரடியாக பார்த்து இதை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம், இது இவ்வளவு எளிதாக இருக்கின்றது என்று அவர்களே கூறினார்கள். அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கின்றது. நிச்சயமாக இன்னும் பலர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வெகு விரைவில் மலேசியாவிலே இதை மக்கள் எடுத்துக்கொண்டு விட்டால் நிச்சயமாக மலேசிய மக்கள் மிகவும் முன்னோடியாக இருப்பார்கள் இந்த தமிழிலே என்பதிலே எனக்கு எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நிச்சயமாக மலேசிய மக்களை நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கின்றேன், உங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை, தமிழ் கற்றுக் கொடுக்க உங்களுக்கு பலம் இல்லை, ஆசிரியர் பலம் இல்லை என்பதற்காக இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். யார் வேண்டுமானாலும் கற்றுக் கொடுக்கலாம். பத்தாம் வகுப்பு படிக்கும் குழந்தை, ஐந்தாம் வகுப்பு படிக்கும் குழந்தை கூட இந்த தமிழை கற்றுக் கொடுத்தால் ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தை வெகு வெளுவ எளிதாக இந்த தமிழை கற்றுக்கொள்ளும் என்பதிலும் சந்தேகமில்லை. எனவே அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த தமிழை கற்றுக்கொள்ள நீங்கள் ஆசைப்படுங்கள். திரும்பவும் எழுத கற்றுக்கொண்டு இந்த தமிழை நீங்கள் உலகெங்கும் எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.